ஹலோ ஜீஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷால் பேசுகிறேன் ஜி. Flow la Povom சேனலுக்கு மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஜி. பிடிச்சா லைக் போடுங்க ஜி, பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்க ஜி, ஷேர் பண்ணுன்னா பண்ணுங்க ஜி. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜி, மேகமலை போயிட்டுருக்கோம். தேனிக்கு மிக அருகாமையில் உள்ள மேகமலைக்கு தான் ஜி நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இது என்னடா இது நைட்டு போகிற மாதிரி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜி, நைட்டு இல்லைங்க ஜி, மார்னிங் தான் ஜி நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா 6 to 6 தான் ஜி ஓப்பன். நீங்கள் வரதா இருந்தால் ஏர்லி மார்னிங்காக வந்துடுங்க ஜி. இந்த ஏர்லி மார்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி, இந்த சைடு வியூ பாயிண்ட், இந்த லைட்டாக சூரியனோட அந்த எல்லோவோட வந்து அந்த எல்லோ கலரோட வேறு மாதிரி இருக்குதுங்க ஜி. அந்த பாயிண்ட்டை வந்து அந்த வியூ பாயிண்ட்டை ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜி, அந்த வியூ பாயிண்ட் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க ஜி. வண்டியில் நம்ம வந்து போகையிலேயே நமக்கு வந்து வேறு லெவல் ஒரு ஃபீலிங் வந்து கொடுத்துங்க ஜி. அந்த ஒரு ஃபீலிங்கோடு நம்ம வந்து போகையிலேயே அப்படியே போகையில் பார்த்தீங்கன்னா ஜி, நம்ம வந்து எலிஃபெண்ட் கிராசிங் வந்து பாயிண்ட்டுக்கு வந்தாச்சுங்க ஜி. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எலிஃபெண்ட்டே கண்ணில் சிக்கலைங்க ஜி. நம்மளோட ரொம்ப ரொம்ப பேட் லக்குங்க ஜி. திரும்ப வரையில் பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா திரும்ப வரையிலையுமே நம்ம வந்து பார்க்கலைங்க ஜி. ஆனால் எலிஃபெண்ட் கிராசிங் பாயிண்ட்டை வந்து கிராஸ் பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி, இந்த வியூ பாயிண்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க ஜி. அந்த மேகமலை ஹில் ஸ்டேஷன், மேகம், மலை, சூரியன், வேறு லெவல் ஃப்ரேம் வந்து ஜி. அதே மாதிரி இந்த எலிஃபெண்ட் கிராசிங் பாயிண்ட்டை வந்து நம்ம கிராஸ் ஆகையில் பார்த்தீங்கன்னா ஜி, அந்த ரோட்டில் எலிஃபெண்ட்டோட யானையோட சாணி வேறு இருந்துச்சுங்க ஜி. ரொம்ப ரொம்ப மனசுக்குள்ளே பயங்கரமான பயம் வேறு அதிகமாக இருந்துச்சுங்க ஜி. எலிஃபெண்ட் எதுவும் வந்துருமோ வந்துருமோ அப்படின்ட்டு. அதெல்லாம் தாண்டி நிற்காம முன்னேறுன்ற மாதிரி சாங்கை ப்ளே பண்ணிக்கிட்டு போயிட்டு இருந்தோம் ஜி. போயிட்டு இருக்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேகமலை நம்ம ஏறணும்னா பார்த்தீங்கன்னா ஜி, மொத்தம் வந்து 18 ஹேர்பின் இருக்குங்க ஜி. இந்த 18 ஹேர்பின்னுக்கு பார்த்தீங்கன்னா ஜி 18 ஃப்ளவரோட நேம் வச்சுருக்காங்க ஜி. அந்த 18ஓட ஃப்ளவரோட நேமும் நான் வந்து உங்களுக்கு முடிஞ்சால் இமேஜ் நான் வந்து போடுறேன் ஜி. அப்படியே நம்மளோட கையை விரிச்சுக்கிட்டு அந்த சன்ரைஸோட மேகத்துக்கு இடையிலோட அந்த மேகத்தோட ஒரு ட்ராவல் நம்ம வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜி, இந்த மேகமலை கண்டிப்பாக ஒன் டைமாவது விசிட் பண்ணுங்க ஜி. ஏன்னா அந்த லெவலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ட்ராவல் லைஃப்பை வந்து நமக்கு வந்து பயங்கரமான ஒரு ஒரு உள்ள மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸ் வந்து கிடைக்கும் ஜி. அந்த அளவுக்கு இந்த மேகமலை எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்குங்க ஜி. அப்படியே இந்த மரம் செடி கொடியோடு நமக்கு வந்து போகையில் பார்த்தீங்கன்னா ஜி, அப்படியே நம்ம ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு நாங்கள் வந்து அப்படியே வந்தாச்சுங்க ஜி. இந்த வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே இருந்துச்சுங்க ஜி. அந்த வியூ பாயிண்டில் அந்த சூரியன் நம்ம தலையை மறைச்சி வச்சுக்கிட்டு அப்படியே பேக்ரவுண்ட்லாம் காமிக்கல பாருங்க ஜி. அப்படியே எந்த அளவுக்கு அந்த மேகம் வந்து அந்த மலையில் வந்து கடல் மாதிரி அப்படியே மிதக்குது பார்த்தீங்களா ஜி. அந்த அளவுக்கு ஒரு வியூ பாயிண்ட்டு அப்படியே வேறு லெவலில் ஆயிடுச்சுங்க ஜி. அப்படியே நம்ம என்ன நினச்சோன்னா ஜி, அப்படியே ஃபன் பண்ணலான்ட்டு ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணோம் ஜி. ஆனால் அந்த வீடியோ ஃபன் பண்ண மாதிரி ஃபன் பண்ணுறதுக்கு எடுத்த ஒரு வீடியோ நம்மளே ஃபன் பண்ணிருச்சுங்க ஜி. அதாவது இந்த சூரிய லைட்டில் இது பண்ணி கம்மி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணி பார்த்தோம். பட் அதுவுமே ஃப்ளாப் ஆயிடுச்சுங்க ஜி. சரி அதான் ஃப்ளாஃபில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஜி, உட்காந்துருக்கிற ஆங்கிலேருந்து டாப் ஆங்கிள் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அக்கா மக்கா ஃப்ரேம்னா ஃப்ரேமு இதுதான் ஜி ஃப்ரேமு அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சுங்க ஜி. அப்படியே நம்மளை மட்டும் இந்த பாயிண்டில் 1 ஹவருக்கு எடுத்தால் எப்படி நல்லாவா இருக்கும், நம்ம மட்டும் இல்லை நம்ம பைக்கும் சேர்த்து எடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி. ஏன்னா இந்த பைக்கு தான் ஜி நம்மளை வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக செக்யூராக ஸ்மூத்தாக நம்மளை வந்து ஹில்ஸ் ஏறி கொண்டு போயிட்டுருக்கு. அப்படியே அந்த பைக்கோட ஒரு ரீல்ஸ் எடுக்கிறக்காண்டி இந்த வீடியோ எடுத்தோம் பாருங்க ஜி. அந்த ஃப்ரேமில் வந்து நிற்குதுங்க ஜி அந்த பிளேஸ். இந்த மேகமலையிலேயே இந்த பாயிண்ட்டு ஆரம்பத்திலேயே ஒரு கூஸ் பம்பு கொடுத்துச்சுங்க ஜி. இந்த ஃப்ரேமை பார்க்குறத விட இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் நின்னீங்கன்னா ஜி, அது ஒரு அனுபவம் ஜி. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேகமலை பாயிண்ட்டை வந்து ரீச் பண்ணிட்டோம். மேகமலை வந்து ரீச் ஆயாச்சு. வியூ பாயிண்ட்டுக்கு இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் போகணும் ஜி. அப்படியே இந்த மேகமலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி, இங்கே இருக்கக்கூடிய இந்த தேயிலை தோட்டத்தில் இருக்கவங்க ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்து ஸ்டே பண்ணுற வீடும் சரி, இங்கே இருக்கிற பிளேஸும் சரி, ரொம்ப ரொம்ப அழகாக அருமையாக இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்டே பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப கம்மியான மக்கள் தான் ஸ்டே பண்ணுவாங்க. ஏன்னா அனிமல்ஸோட நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்குமாஞ்சி. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிற்காம முன்னேறுன்ற மாதிரி மறுபடியும் பார்த்திங்கன்னா மகாராஜா மெட்டுக்கு வந்து போயாச்சுங்க. ஏன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஜி ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க. அங்கேருந்து வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல், தேனி எல்லா சைடும் தெரியும்னு சொன்னாங்க ஜி. அதனால் அந்த வியூ பாயிண்ட்டுக்கு அப்படியே நிற்காம முன்னேறுன்ற மாதிரி முன்னேறுஞ்சி. அப்படியே போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கை அழகை வந்து ரசிக்கையில் வேறு லெவலில் இருந்துச்சுங்க ஜி. இந்த இயற்கை அழகெல்லாம் உங்கள் கண்ணுக்கு கண் குளிர காட்டின நம்மளோட கேமராமேனு ரிஸ்க் எடுத்து நமக்கு பின்னாடி உட்காந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு ஒரு தம்ஸ்அப். அவரை வந்து பற்றி உங்களோட கமெண்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ வந்து எடுத்து கொடுத்த கேமராமேன் எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு கமெண்டில் பண்ணுங்கள். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வியூ பாயிண்டை வந்து தொட்டாச்சுங்க ஜி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி மக்களின் ஆதாரம் வைகையே. அந்த வைகையோட பிறப்பிடம் மேகமலை தான் ஜி. அப்படியே என்ட்ரன்ஸ் டிக்கெட்டை போட்டுட்டு அப்படியே நம்ம உள்ளே வந்து நம்மளோட அட்டகாசத்தை ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்களா, ஸ்பைடர்மேன் மாதிரி பறக்கிறேன்னா அப்படியே ஸ்பைடர்மேன் போஸ்டெல்லாம் போட்டுட்டு அப்படியே கேமராமேனை சொன்னேன் ஜி, நல்ல ஒரு ஸ்டோரி போடுற மாதிரி, ரீல்ஸ் போடுற மாதிரி, அப்படியே நடக்கிற மாதிரி, அப்படியே பாயிண்ட் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி அப்படி எடுக்க சொன்னேன் ஜி. கேமராமேன்னா கேமராமேன் அப்படின்ற அளவுக்கு நம்மளோட கேமராமேன் வந்து வேறு லெவலில் நமக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டாரு. அதோட ஃப்ரேம் தான் இப்போ வந்து பார்ப்பீங்க ஜி. அப்படியே அந்த மகாராஜா மெட்டை அப்படியே இறங்கினோடனே அந்த டீ தேனியிலே அந்த இடத்துக்குள்ளே இறங்கி போனோம்னா அப்போ கேமராமேன் ஒன்று ஐடியா கொடுத்தான் பாருங்க. சொன்னால், தலைவரே வேறு வேறு ஃபோர்ஸ் கொடுங்க தலைவரே அப்படின்னோடனே அப்படியே ஹாட்டின்னு வச்சு கொடுங்க தலைவரே என்னென்னு நம்ம ஹாட்டின்லாம் வச்சு கொடுத்தோம் தலைவரே. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஜி, எனக்கு ஒரு சைடு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பயம், இதுக்குள்ளே பூச்சி கீச்சி ஏதாவது வந்துச்சுன்னா, அட்டைக்கிட்ட ஏதாவது வந்துச்சுன்னா, ஃபேஸில் தான் அவ்வளோ சிரிப்பு, ஆனால் பயங்கர நடுக்கம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஜி, இந்த இடத்துல இந்த அணையில் தான் ஜி பார்த்தீங்கன்னா நம்மளோட நிற்காம முன்னேறு அந்த சாங்கோட வீடியோ ஷூட்டிங்குமே இங்கே தான் ஜி. காப்பிரைட் வேறு வரும். இந்த வீடியோ நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். நல்லா லைக் எல்லாமே வியூஸ் எல்லாமே பயங்கரமாக போச்சு. பார்க்குறவங்க அங்கே போய் ஃபுல் வீடியோ பார்த்துக்கோங்க. அப்படியே அந்த ஒரு வியூ பாயிண்ட், அந்த ஒரு டேமுக்கு ஒரு டாட்டாவை சொல்லிவிட்டு அப்படியே சைடில் இருக்கிற இயற்கை அழகுல பிடிச்சிட்டு அப்படியே யானை இருக்குமா யானை இருக்குமான்ட்டு தேடினோம் ஜி. கடைசி வரை யானை வந்து இல்லைஞ்சி. இடையில நிறைய வாட்டர் ஃபால்ஸை வந்து பார்த்தோம் ஜி. அப்படியே அந்த வாட்டர் ஃபால்ஸ்லேயே பிடிச்ச வாட்டர் ஃபால்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜி, இந்த வாட்டர் ஃபால்ஸு தான் ஜி. அப்படியே இந்த வாட்டர் ஃபால்ஸுக்குள்ளே வந்து போகையில் கண்டிப்பாக தண்ணி நிறையா வந்துருந்துச்சுன்னா ஒரு குளியல் ஆடி இருக்கலாம். ஆனால் நாங்கள் போன நேரத்துக்கு தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஜி வந்துச்சு. கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஒரு கிளிப்பாவது எடுத்துருவோன்ட்டு வளைச்சி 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 கிளிப் எடுத்தேன் ஜி. உண்மையிலேயே ஒரு மேகமலை, அதுக்கு நடுவில் ஒரு மேகம், மலை, மலை, தண்ணீர், அதோடு சேர்ந்து ஒரு கஃப், அந்த ஸோ அதோட நேம் வரல. அப்படியே நம்ம வந்து ஒவ்வொரு ஹேர் பின் பின்னாக நம்ம வந்து கிளிப்பை எடுத்து எடுத்து அப்படியே இந்த வீடியோ இத்துடன் முடிச்சுக்கலாம்.
வீடியோ அவ்வளோதான் ஜி. Thanks for வாட்சிங் ஜி. இந்த இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சோன்ற வேர்டு வந்து சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களோட கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஜி. மறக்காமல் Flow la Povom சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஜி, பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஜி. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஜி. Thanks for வாட்சிங் ஜி.